ஓ வெங்காயமே, நீ விலையேறி எங்களை படுத்தி விட்டாய் பெருங்காயமே. ரொம்ப நாள் நீடிக்காது உன் சாயமே. ஒரு சில நாளில் கலைந்திடும் உன் மாயமே. சில வியாபாரிகள் உன்னை வைத்து ஆடுகிறார் தாயமே. அதுகூட அற்பம்தான், மெல்ல மெல்ல மாயுமே. திருட வரும் திருடனும் தங்கம் கிடைத்தாலும் அதை தட்டிவிட்டு உன் அங்கத்தை மட்டுமல்லவா அள்ளிக்கொண்டு போவான் போலிருக்கு. நீ தங்கமுலாம் பூசிக்கொண்டு எங்களை தவிக்க விடுகிறாய். வைரத்தோடு பேசிக்கொண்டு எங்களை பதைபதைக்கிறாய். உன்னை தொட்டு உரிக்கும்போது கண்ணீர் சிந்திய கண்கள் அதிக துட்டு கொடுத்து வாங்கும்போது ரத்தம் வடிக்கிறது. ஒரு காலத்தில் தேர்தல் நேரத்தில் இப்படி ஆர்ப்பாட்டமாடி அரசியலமைப்பையே மாற்றிவிட்டாய் கனப்பொழுதில். இப்பொழுது வரும் தேர்தலோ உள்ளாட்சி. ஓட்டு கேட்டு வருவோர் உன்னைத்தான் படுத்துவார் காட்சி. ஒருவித மாற்றம் ஏற்பட்டால் உன் விலைவாசி ஏற்றமே இதற்காகும் சாட்சி. உன்னை ஆங்கிலத்தில் ஆனியன் என்று அழைத்ததால் நீ அந்நியனாகிவிட்டாயோ? சாமானியனாயிருந்த நீ சட்டென்று சீமனாகிவிட்டாயே. பட்டென்று மனம் மாறிவிடு. உடை மீது உடை உடுத்தி இருந்தாலும் நீ உடைமை இல்லாதவன் என்பதை மறக்காதே. ஒரு விதத்தில் நீயும் ஒரு துறவிதான். ஆம், துறவி ஆடைகளை துறந்து வாழ்வில் ஒன்றுமில்லை என போதிக்கிறான். நீயோ ஆடை மீது ஆடை போட்டு ஒன்றுமில்லை என ஒப்பித்துக் கொண்டிருக்கிறாய். அவ்வளவுதான்.